Pandian Store சீரியல்ல இப்பதான் எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிடுச்சு, நிம்மதியா இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம thangamayil நிம்மதியா இருக்கிறாங்க. ஆனா புதுசா ஒரு பிரச்சனை மேல பிரச்சனை நம்ம தங்கமயிலுக்கு வர ஆரம்பிச்சிடுச்சு. இப்ப நம்ம raaji வந்து அவங்க மாமா கிட்ட, அதாவது pandiyan கிட்ட பர்மிஷன் கேட்டு டியூஷன் எடுக்க போறாங்க இல்லையா? அப்ப இப்பொழுதைக்கு மயில் மட்டும்தான் வீட்டுல சும்மா இருக்கிறாங்க. அதனால மயில் மட்டும் எதுக்கு சும்மா இருக்கணும்? மயில் தான் எம்ஏ லிட்ரேச்சர் இங்கிலீஷ் லிட்ரேச்சர் படிச்சிருக்குல்ல, அதனால ஆ, மயிலையும் வேலைக்கு அனுப்பு அப்படின்னு நம்ம saravanan கிட்ட pandiyan சொல்லிடுறாப்ல. நம்ம pandiyan சொன்னா நம்ம saravanan கேட்காம இருப்பாப்லையா? உடனே thangamayil கிட்ட, நீ உனக்கு பிடிச்ச வேலைக்கு போ மயிலு, அதான் வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே வேலைக்கு போறாங்களா, நீ மட்டும் எதுக்கு வீட்டுல சும்மாவே அடைஞ்சு கிடக்குற அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இப்ப என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, மயில் அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி என்னைய வேலைக்கு போக சொல்றாங்க, என்ன பண்றது அப்படின்னு கேக்குறாங்க. அப்படியே ரெண்டு நாள் இரு, அதெல்லாம் ச-, சகஜமாயிடும் அப்படின்னு அவங்க அவாய்ட் பண்ணிடுறாங்க. ஆனா நம்ம pandiyan, gomathi இவங்க எல்லாருமே என்ன வேலைக்கு போக முடிவு பண்ணிட்டியா, என்ன வேலைக்கு போற அப்படின்னு கேள்வி கேக்குறாங்க. நம்ம மயில் இருந்துகிட்டு இல்ல இல்ல நான் வேலைக்கெல்லாம் போகல, அத்தைக்கு ஒத்தாசையா வீட்லயே இருக்கிறேனே அப்படிங்கிற மாதிரி சொல்லி பாக்குறாங்க. உடனே gomathi இருந்துகிட்டு இல்ல இல்ல எனக்கெல்லாம் ஒத்தாசை வேணாம், நீ வேலைக்கே போ அப்படின்னு வலுக்கட்டாயம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. thangamayil இப்ப விதி புழுங்கி நிக்கிறாங்க. சோ என்ன செய்ய போறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.